வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனின் 70வது பிறந்த நாள் விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நவம்பர் 26 இன்று தமிழ் ஈழ தேசிய தலைவர் பிரபாகரன் 70வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி. நான் பேச்சுக்கு எப்பொழுதுமே குறைந்த முக்கியத்துவத்தையே தருகிறேன். நாம் செயல் மூலம் வளர்ந்து வந்த பின்தான் பேச ஆரம்பிக்க வேண்டும். என்னும் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரின் கூற்றுக்கிணங்க சமூக ஆர்வலர் ஜவகர் நெடுஞ்செழியன் தலைமையில் விழா நடைபெற்றது. சீர்காழியில் நடைபெற்ற விழாவில் 150க்கும் மேற்பட்ட சமூக நல பணியாளர்கள், அதாவது துப்புரவு பணியாளர்களை போற்றுவிக்கும் விதமாக அவர்களுக்கு உணவு மற்றும் சால்வைகள் அணிவித்து சிறப்புவிக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக ஆர்வலரும் பொது நலத் தொண்டருமான மார்க்கோனி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். வைத்தீஸ்வரன் கோயில் போகர் ரவி, திருக்கடையூர் கலியபெருமாள், குன்றத்தூர் கவிதா, புத்தூர் குமார், வர்த்தக சங்க தலைவர் கோபி, தமிழ் தேசிய பேரியக்க பொறுப்பாளர்கள் அரவிந்தன், செம்பை சீலன், கருவை கிருஷ்ணகுமார், சிவராமகிருஷ்ணன், முருகேசன், பாலச்சந்தர், அருண் ராஜ், முகமது பைசல், நேதாஜி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.